வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் நமது வீட்டில் வைத்திருக்கக்கூடிய ரோஜா பூச்செடிக்கு உரமானது கொடுக்க இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது இருக்கக்கூடிய அந்த செடிகளை பார்க்கலாம். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் அந்த இலையானது கொட்டிவிட்டது. தற்போது மழை பெய்தமையால் உரம் கொடுக்க இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம். இரண்டு செடிகள் இருக்கின்றன. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வெயிலின் தாக்கத்தால் இலையானது கொட்டிவிட்டது. தற்போது அந்த செடி மாத்திரமே இருக்கின்றது. தற்போது மழை பெய்தவுடன் துளிர் விட ஆரம்பித்துள்ளது. அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம். நமது ஏரியாவிற்கு இந்த செடியானது சுமாராக தான் வந்து கொண்டிருக்கிறது. செடி மட்டும்தான் தற்போது இருக்கிறது. அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்த்துடலாம். அடுத்தபடியாக குழி எடுத்துக்கலாம் நண்பர்களே. தற்போது ஒவ்வொரு செடி ஒரு அடி வெளி ஓரமாக ஒரு அடி ஆழத்திற்கு குழி எடுத்துக்கலாம். அந்த காட்சி பதிவுகளை பார்த்துடலாம் நண்பர்களே. ஒரு அடி கேப்பு விட்டு அந்த குழியானதை எடுத்துக்கலாம் நண்பர்களே. குழி எடுக்கக்கூடிய அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, தற்போது குழியானதை எடுத்திருக்கின்றோம். பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி ஆழத்திற்கு பள்ளமானதை எடுத்திருக்கின்றோம். ஒரு அடி தள்ளி அரை அடி ஆழத்திற்கு பள்ளமானதை எடுத்திருக்கின்றோம். அந்த பள்ளத்தில் பார்த்தீங்கன்னா மக்கிய குப்பை உரம் கொடுத்திருக்கிறோம். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சாணி உரம் கொடுக்க இருக்கின்றோம். அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 செடிக்கு மட்டும் உறுகாய் மட்டை தேங்காய் ஊறுகாய் மட்டையானது போட்டிருக்கிறோம். இந்த ஊறுகாய் மட்டையானது தண்ணீரை உள்வாங்கிக் கொள்ளும்.
அதற்காக இந்த மட்டையானது அடிப்பகுதியில் போட்டிருக்கின்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குப்பை உரம் அதன் மேல் பகுதியில் குப்பை உரமானது போட்டிருக்கிறோம். அந்த காட்சி பதிவுகளையும் பார்த்துடலாம் நண்பர்களே. மக்கிய குப்பை உரமானது அந்த பள்ளத்தில் போட்டுக்கலாம் நண்பர்களே. குப்பை உரமானது நான்கு புறங்களையும் போட்டுக்கலாம் நண்பர்களே. அடுத்தபடியாக DAP உரமானது செடிக்கு ஒரு 50 கிராம் கொடுத்துக்கலாம் நண்பர்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா DAP உரமானது செடிக்கு ஒரு 50 கிராம் கொடுத்துக்கலாம் நண்பர்கள். பரவலாக உரமானது ஒரு 50 கிராம் DAP. நண்பர்களே, இப்போ அது சாணி உரமானது மக்கிய சாணி உரம் மாட்டு எரானது போட்டுக்கலாம் நண்பர்களே.
இந்த செடியின் மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா அடியில் குப்பை உரமும், மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா சாணி உரமும் கொடுக்க இருக்கின்றோம். அந்த பதிவையும் பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ எல்லா செடிக்கும் மேலே பார்த்தீங்கன்னா சாணி உரமானது கொடுத்திருக்கின்றோம். அடுத்தபடியாக மணல் கொண்டு மூடிவிடலாம் நண்பர்களே. தற்போது சாணி உரமானது மேலே கொடுக்கப்பட்டு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மணல் கொண்டு மூடிடலாம். நண்பர்களே, தற்போது உரம் கொடுத்தாச்சு. அடுத்தபடியாக மணல் கொண்டு மூடியாச்சு. அடுத்தது தண்ணீர் தெளிச்சுக்கலாம் நண்பர்களே. தற்போது தண்ணீர் தெளிச்சுக்கலாம் நண்பர்கள். இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவினை பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.